அனைவருக்கும் நமஸ்காரம். 2026, ஆம், ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த ஆண்டு நமக்கு மங்களம் கிடைக்குமா, மாங்கல்யம் கிடைக்குமா, பணவரவு கிடைக்குமா, பாசம் கிடைக்குமா, நேசம் கிடைக்குமா, இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பது அத்தனை பேருக்கும் ஆவல். நம் நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் இதில் உறுப்பினரும் நிர்வாக இயக்குனரும் மற்றும் பொதுமக்களுக்கும் இந்த 2026 சிறப்பான பலன்களை கண்டுகளிப்போம், பார்த்து மகிழ்வோம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். 2026 என்ன சொல்கிறது? இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள். அத்தனை கோடி மக்களுக்கும் ராசி பலன்கள் சொல்வதிலும் குறிப்பாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் கோடியில் புரள்வார்கள், இவர்கள் பாசத்தில் நனைவார்கள், இவர் பக்தியில் திளைப்பார்கள், அல்லது இவர்கள் சற்று கடுமையான உளைச்சலில் இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு அனைவருக்கும் ஆவல். ஆம், உங்களை ஆவலை பூர்த்தி செய்கிறேன் இந்த நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களின் வழியாக. 2026 அரியணை ஏறுமா, அரியணை பார்க்குமா, அல்லது அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, இல்லது அங்கீகாரம் கிடைக்குமா, எதிர்பார்த்தது நடக்குமா, எதிர்பாராதது நடக்குமா, எதிரி வீழ்வானா, நாம் வாழ்வோமா, இப்படி எண்ணற்ற தாவுகின்ற மனப்பான்மையும் இப்படி தடுமாறி விழுகின்ற எண்ணங்களும், புதைகுழியா புதையல் குழியா, களவாணியா அல்லது களம் ஆடுவோமா, இப்படி இரண்டும் கெட்டா நிலைமையில் இருக்கும் மூல நட்சத்திரமே இந்த ஆண்டு மிக சிறந்த இரண்டாவது தரமான இடத்தில் இருக்கிறது. ஆக தடுமாறாதீர்கள், களவாடாதீர்கள், களமாடுங்கள். ஆக ஒவ்வொரு ஆசிலேஷனில் இருக்காதீர்கள். மூலம் உங்களுடைய திறன் வெளிப்படும். யோகமான காலம், களம் காணுவீர்கள். மூலத்தில் எந்த கிரகம் நின்றாலும் அல்லது மூலம் தசையாக நடந்தாலும் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த 2026 உங்களுடைய கொடி பறக்கும். ஆம், ஒரு கோட்டையின் கீழ் கொடி பறக்கும். கோட்டையில் அரசன் ஆழ்வான், அவனுக்கு சாமரம் வீசு வாய்ப்பு மூலத்திற்கு உண்டு. ஆக அரசாங்கமும் அரசியலிலும் அடுத்த இடத்தில் மூலத்திற்கு உண்டு. மூல நட்சத்திரம் அன்று உங்கள் கல்விக்காகவும் அல்லது திருமணத்திற்காகவும் அல்லது நல்லோர் நட்பையும் அல்லது என்ன நல்ல காரியங்கள், கடனை கொடுங்க. மூல நட்சத்திரத்தில் கடன் கொடுங்க, கடன் திரும்பி வராது. மூல நட்சத்திரத்தில் ஒருத்தனை போய் படிப்பு படுங்க, அந்த படிப்பு உங்களுக்கு வாழ்வில் மனதில் பதிய வைக்கும். ஆனால் மூல நட்சத்திரத்தில் விதண்டாவாதம் செய்யாதீர்கள். அந்த விதண்டாவாதம் வாழ்நாளில் உங்களுக்கு ஒரு அவப்பெயரை கொடுத்து விடும். வாதம் செய்யலாம், பிடிவாதம் செய்யாதீர்கள். மூலம், மூலத்திற்கு மூலம் உண்டு, தான் தான் என்று இருக்காதீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டு. இரண்டாவது இடத்தில் இருக்கும் மூலம் பொற்காலம். உங்களுடைய ஞானத்தை சரியான பாதையில், குறிப்பா சொல்லலாம், போற வழி குறுக்கு வழியா கூட இருங்க, ஆனா போய் சேர இடம் கோயிலா இருங்க, அது மூலத்திற்கு மட்டுமே பகுமானமாக இருக்கும். ஆக மூலம் சரியான திட்டமிட்டு சரியான களமாடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கனிகளை குவித்துக் கொண்டே இருப்பீர்கள். உங்கள் வாக்கு தெய்வ வாக்கு ஆக வேண்டுமா? மூலத்தில் செய்யுங்கள். ஆனால் வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும், அது தெய்வ வாக்காக இருக்க வேண்டும். அந்த வாக்கை சரியாக பயன்படுத்துங்கள். மீண்டும் சொல்கிறது என்ன, வாக்க கொடுங்க, கொடுத்துட்டீங்கன்னா அதிலே இருங்க. ஆக பொன்னும் பொருளும் மணியும் மாணிக்கமும் உங்களுக்கு வேண்டாம், வாக்கு சுத்தம் மட்டும் வேண்டும். வாக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள். நீங்கள் இறைவனோடு இரண்டர கலப்பீர்கள். ஆக இந்த வருடம் 2026 முதல் தரத்திற்கு அடுத்த தரமான இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு நல்ல பெயரையும் நல்ல வாய்ப்பையும் தட்டி பறிக்கும் தட்டி பழகும் நட்சத்திரம் மூலம். மூலத்தை வணங்குவோம், நமக்கு முன்னாடி இருக்கக்கூட மூலாதாரத்தை நினைப்போம். நன்றி, நமஸ்காரம். எல்லோருக்கும் 2026 எப்படி இருக்கும் என்பதை பொது பலனாக அல்லாமல் தனி பலனாக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாயிலாக எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி பக்குவமாக இருக்க வேண்டும், எப்படி பண்பாக நடக்க வேண்டும் என்பதை 27 நட்சத்திரத்தின் வாயிலாக அவருடைய தன்மையும் உண்மையும் நேர்மையும் பக்தியும் இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியாக வாயிலாக அவர்களுக்கும் அவர்கள் வாயிலாக உங்களுக்கும் கேதுவின் காதலனாக காயத்ரி சங்கர் கொடுத்த விளக்கங்கள் வாய்ப்புகளுக்கும் உங்களுடைய பரிணாம வளர்ச்சிகளுக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், மேலும் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் நன்றாக இருக்க, இந்த நேயர்களும் நன்றாக இருக்க, இவர்களுக்கு ஒரு நன்றியும் அடியேனுக்கு ஒரு நன்றியும், எனக்கு இந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்த எனது குருநாதருக்கும் எனக்கு வழிகாட்டிய இருக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவருக்கும் ராமானுஜருக்கும் அடியேனின் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு 2026 வாழ்க வளமுடன் என்று நிறைவாக அனைவரும் வாழ வளர விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம். ஜோதிட ஆலோசனைக்கு தேவை எனில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.